Welcome back to இன்னொரு புது வீடியோ. இப்போ வந்து நம்ம போட்டுக்கு ஸ்டிக்கர் ஒட்டிட்டு அந்த போட்டுக்கு ரவுண்டு போக போகிறோம். கடல் உள்ளே போய் வீடியோ எடுத்து காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதான் அந்த போட்டு, ஸ்டிக்கர் ஒட்டின போட்டு பார்த்தீங்க. ஃபுல்லாக 2 நாள் வேலை, வளைச்சி வளைச்சி ஒட்டியிருக்கோம். இப்போ இருக்கிற இடம் வந்து தரங்கம்பாடி. தரங்கம்பாடியிலேருந்து காரைக்காலில் வந்து தரங்கம்பாடிக்கு வந்து ஒட்டியிருக்கோம். இதேமாதிரி உங்கள் போட்டுக்கு ஸ்டிக்கர் ஒட்டணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கடை லிங்க்கு தரேன், கனெக்ட் பண்ணிங்க. நான் அந்த சைடு போய் காட்டுறேன். அங்கே வந்து தூரத்தில் தெரியுதா உங்களுக்கு? அங்கே தான் வேலை நடந்துகிட்ருக்கு பாருங்கள். ஹார்பர் கட்டிகிட்டு இருக்காங்க. நான் போய் கிட்டக்க போய் காட்டுறேன், வாங்க போவோம். இவர் யார் தெரியுமா? இவர் தான் இந்த போட்டோட ஓனரு.
ரெண்டு போட்டு.
ஏன் 2 போட்டுக்கு ஓனரா பார்த்துங்க. ஆள் சைஸை பாருங்கள், போட்டு இன்ஜின் சைஸாக இருக்கான். ஆனால் 2 போட்டுக்கு ஓனரான் பார்த்துங்க. அது வந்து நேற்று நாங்கள் ஒர்க் பண்ண போட்டு ஸ்டிக்கரிங் ஒர்க்குனா ஸ்டிக்கர் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம்.
மாப்பிள்ள டைலாக் சொல்லு, டைலாக் சொல்லு, டைலாக் சொல்லு. கேமரா பத்தி டைலாக் சொல்லு.
சொல்கிறான் அவன் டைலாக்கா.
அண்ணே ஆப்பி பூத்துறேனே.
பார்த்துங்க, இந்த வாய்ஸ் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்க, எங்கேன்னு பார்த்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அந்த போட்டு தான் ஸ்டிக்கர் ஒர்க் பண்ணி இன்றைக்கி டெஸ்டிங்கு போகுது. பூஜையெல்லாம் போட்டுட்ருக்காங்க. பூஜை போட்டு முடிச்சுட்டு எடுத்துகிட்டு போகலாம்பா. அந்த போட்டு இன்ஜின் வந்து சுசுக்கி 18 ஸ்பீடு போகும். இந்த போட்டு சுசுக்கி, ஆனால் ரெண்டு இன்ஜின் இருக்குது. ஆனால் இது 18 தான் போகும். அது ஒரே இன்ஜின் 18 போகும். அந்த போட்டில் போயிட்டு நம்ம கடல் உள்ளே போய் என்ன ஸ்பீடு போகுது எப்படின்னு பார்ப்போம். உள்ளே போவோம் வீடியோக்குள்ளே. அப்படியே ஒரு மாதிரியா சுத்தம். இப்போ வந்து அந்த தண்ணியிலோட போட்டை வந்து இப்போ இழுக்க போகிறாங்க கரைக்கு. சுத்த சுத்த போட்டு கரைக்கு ஏறிக்கிட்டே இருக்கும். சுத்துதா?
நம்ம இன்ஜின் ஸ்டார்ட் ஆயிட்டு போட்ட இன்ஜின் இப்ப ரிவர்ஸ்லயே போகுது. இப்ப ரிவர்ஸ் கியர் போட்டிருக்காரு. ஒண்ணுதான் ஸ்டார்ட் ஆயிருக்கா? எங்க மைத்திரியா போட்டு இதோ போது பாரு. ஏ அத போடுறா. என்ன ஸ்பீடு! நம்மளும் இதே மாதிரி பறக்குறோம்.
அதுதான் உள்ள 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 உள்ள. ஏ உள்ள.
ஏ அந்த போட்டை போடுறா, எங்க போயிட்டு?
ரெண்டு இன்ஜினு, டபுள் இன்ஜின். உட்கார இருப்பா.
இருடா, அந்த இன்ஜின் ஸ்டார்ட் பண்ண போறாங்க பாருங்க. இப்போ இந்த இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணோடனே எப்படி பறக்கும்ட்டு. அவசாத்தே உட்காருங்க நீங்க.
டபுள் இன்ஜின்.
டபுள் இன்ஜின் ஓடுதுப்பா. உட்காந்துரும் டீசெண்டா. ஏய் ஹேலன், உனக்கு போட் ஓட்ட தெரியுமா? பாருங்க எவ்வளோ ஸ்பீடாக போகுதுன்ட்டு.
அருமையா இருக்கு.
வேற லெவலு. போட்டு வருது பாருங்க. ஏய்
ஏய் நான் ஓட்டுவா. ஏய் ஓட்டு உடைக்கிறா. ஏய் தூரம் போடுங்க, தூரம் ஓட்டுடா. போட்டு கொண்டு போ.
அங்க ஸ்ரீலங்கா போங்க, நாங்க பின்னாடியே வரோம்.
எப்படி பத்தி
பார்த்தீங்களா இல்லையா? இப்போ வந்து எங்கே வந்தாச்சு, நடுக்கடலில் நிற்கிறோம் நம்ம. சுற்றி முட்டி பாருங்க என்ன தெரியுது. இதான் நடுக்கடல் பார்த்துங்க. ஜாலியாக எம்பி எம்பி போகுது, நல்லா ஜாலியாக இருக்கு. அங்கே நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வீடியோ எடுத்துட்டு இருக்காரு.
நம்மளோட டபுள் இன்ஜினியர்.
நம்மளோட சப்ஸ்கிரைபர் அவரு தான் கொஞ்சம் பயப்படுறாரு. என்ன ஃபீலிங் ஆகுது, வேற லெவலு. ஓகே, எங்கடா முடிச்சது போட்டு ஏதோ வருது பாருங்க. நல்லா தூக்கி தூக்கி அடிச்சுது. ஓகே, அதுங்க காலையில பிரேக்ஃபாஸ்ட் தான். காலையில மதியம் அதே லஞ்ச்.
செம்மையா இருப்படா.
ஏறு அதான் சொன்னா புரிஞ்சிக்க மாட்டீங்க, பயப்படுவீங்க. தவறா உங்க டாப்ல உட்காந்துருக்கடா.
ஆ ஹைட்டா இருக்குல்ல, ஹைட்டா இருந்தா கரெக்டா ஃபுல்லா கவர் ஆகுது. ஆ
இங்க பாரு, இங்க பாரு. ஏய், மூணு கலாட்டி போட்டு.
ரவுண்டு தான்.
வேற லெவலு.
இல்லாம இருக்குல்ல.
பாருங்க எவ்வளவு ஸ்பீடா போகுதுன்னு பாருங்க. ஒன்னும் தெரியல பாருங்க. இதான் ஃபுல் ஸ்பீடு. 2 இன்ஜின் மைக் இருக்கு. ஃபுல் ஸ்பீட்ல பாருங்க. பாருங்க இப்பதான் போட்டு நின்னுட்டு.
சரி, எவ்வளோ அமைதியாக இருப்பியா?
இந்த சத்தமும் இல்லை. அந்த போட்டு போயிட்டா வந்துட்டாடா கரைக்கு.
அதுதான் நிற்கிது பாரு, இந்த கூட்டம் நிற்கிறாங்க பாரு.
இதுதான் நினைக்கிறேன்.
ஸ்டாப் it.
பரிசு போன கூட.